அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம ஈரோடு காசிப்பாளையம் டிப்போ தாங்க இது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அஹ் அதாவது இது சென்னிமலை ரோடுன்னு சொல்லுவோம். இந்த சென்னிமலை ரோட்டில் தான் எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே வாங்க நம்ம பார்க்கலாம். நம்மளோட திங்ஸ் எல்லாம் எடுத்தாச்சுங்க. எடுத்துகிட்டு சென்னிமலை ரோடே தான் உங்களுக்கு. இப்போ நம்ம எதுக்காக இங்கே வந்திருக்கோம், யாருக்கிட்ட பேச போகிறோம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்கள். காயத்ரி இண்டஸ்ட்ரி ஷோரூம் தாங்க வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் என்னென்ன வெரைட்டியில் என்னென்ன வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். ஓனர் வந்து ரொம்பவுமே பெருந்தன்மையாக நின்றுக்கிட்டு இருந்தார். நம்மளையும் நல்லபடியாக வரவேற்றார். ரொம்ப தெளிவாகவும் பேட்டி கொடுத்துருந்தாரு. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா காயத்ரி பீரோஸ் வந்திருக்கோங்க. அதாவது சென்னிமலை ரோட்ல இருக்கு. காயத்ரி ஸ்டீல்ஸ்னு சொல்லலாம். பீரோஸ், கட்டல், வுட்ல எல்லாத்துலயுமே இருக்கு. நீங்க கேட்டீங்கன்னா கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது பீரோக்குனே கடல்னே சொல்லலாம். அதுதான் காயத்ரி பீரோஸ்னே வச்சிருப்பாங்க இருக்கு. பீரோ மட்டும் அத்தனை வெரைட்டில இருக்கு, அத்தனை விதமாவும் இருக்கு. நீங்க வந்து கம்மியான ரேட்லயும் கொடுக்குறாங்க, ரொம்ப தரமாவும் கொடுக்குறாங்க. ஆஹ் வாங்க ஓனர் போய் பார்த்து நம்ம எல்லா டீட்டெயில்ஸும் தரவா கேட்டுக்கலாம். வணக்கம். அப்புறம் காயத்ரி ஸ்டீல்ஸ் வந்து எத்தனை வருஷமா வச்சிருக்கீங்க?
முப்பத்தஞ்சு வருஷமா இருக்கு.
முப்பத்தஞ்சு வருஷமா வச்சிருக்கீங்க. சரி சரி. காயத்ரிங்கிற பேரு யாரோடது?
என் பொண்ணுடைய பேர்.
பொண்ணோட பேருங்களா? சரிங்க சரிங்க. இல்ல இதுல என்ன ஆஃபர் மாதிரி எல்லாம் கொடுப்பீங்களா?
ஆஃபர் இருக்குமாங்க. அதில் வந்து ரேட்டு அனுசரித்து கொடுத்துருவோம்.
சரி.
மார்க்கெட்டுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு அனுசரித்து கொடுப்போம்.
ஆ.
மட்டமாக தயார் பண்ணுவோம். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து இன்னைக்கு அவங்க பிள்ளைங்களுக்கு எடுக்கிறாங்க, அவங்களுக்கு பிள்ளைங்களுக்கு எடுத்துட்டு இருக்காங்க.
ஆ. நாங்களுமே நிறைய பொருள் எடுத்திருக்கிறோம்.
ஆமா, நீங்க நிறைய எடுத்தீங்க, உங்களுக்கு தெரியும்.
தெரியும். இப்ப எத்தனை என்னென்ன மாதிரி வெரைட்டில வச்சிருக்கீங்க?
ஒரு நல்லா நான்
பீரோ இருக்கு.
பீ பீருவா, கட்டில், ஸ்டீல் கட்டில், பீரோவில் பல ஐட்டம் பல சைஸில் இருக்கு. அஞ்சு அடி பீரோ, நாலு அடி பீரோ, கடைசியில் வந்து ஐயாயிரம் ரூபா வரைக்கும் பீரோ இருக்கு.
இருபதாயிரத்துல ஆரம்பிச்சு.
இருபதாயிரம் ஆரம்பிச்சு ஐயாயிரம் ரூபா வரைக்கும் பீரோ கொடுக்குறோம்.
ஆ, ஆ.
எல்லாமே தரமான குவாலிட்டி தான், தேவைக்கேற்ப செஞ்சிருக்கோம். பீரோ இருக்குன்னா ஒன்றும் அடிஷனல் பீரோ வேணும்னா அது தனி சைஸ் போட்டுக்குவோம்.
ம்.
மொதல் ஒரு பீரோ இருக்குது, அதுக்கு அடிஷனல் பீரோனா அடிஷனல் பீரோ தனியாக இருக்குது. அது நீங்கள் உங்களுக்கு எப்படி கேட்குறீங்களோ, என்ன கலர் கேட்குறீங்களோ, என்ன மாடல் கேட்குறீங்களோ, என்ன இதில் ஸ்பெஷலாக வேணும்னு கேட்குறீங்களோ, அது பூரா நாங்கள் பதினஞ்சு நாள் டைம் எடுத்து ஆர்டர் செஞ்சு க- செஞ்சு கொடுத்துருவோம்.
சரி, நம்ம கேட்டோம்னாலும் கஸ்டமைஸ் சரி.
தேவைக்கேற்ப செஞ்சு கொடுத்துருவோம்.
ஏ பீரோ வெரைட்டில எந்தெந்த வெரைட்டி வந்து நல்லா மூவ் ஆகிட்டே இருக்கும், அதாவது சீக்கிரமா சேல் ஆயிரும் அப்படின்னா என்னென்ன வெரைட்டி?
எல்லாமே ஆகும். வசதிக்கேற்ப கல்யாணம்னா கல்யாணத்துக்கு வந்து த்ரீ டோர் பீரோ எடுப்பாங்க, நாலு அடி பீரோ நாற்பத்தி எட்டு இன்ச்சு எடுப்பாங்க.
சரி.
எல்லாம் மிரர் வச்சது. கம்யூனிட்டி டேபிள், தரா கம்பெனி மெத்தை, ஸ்ப்ரிங் மெத்தை, சாதா மெத்தை, ஃபுல் ஃபோம் எல்லாம் மகேந்திரா கம்பெனி மெத்தை தான்.
ஆ.
எல்லாம் குவாலிட்டியான ஐட்டம்.
ஆ.
சேர்ல வந்து கம்ப்ளீட் ஓம் பிளாஸ்டிக் ஃபஸ்ட் குவாலிட்டி தான். எப்பவுமே ஓம் பிளாஸ்டிக் சேர் தான் எடுப்போம். நல்லா அது தரமாக இருக்கும்.
சரி சரி.
அதெல்லாம் அவங்க வந்து எல்லாம் ரெகுலர் கஸ்டமர்.
இல்ல, மத்த கடையை விட நம்ம கடையில என்ன ஸ்பெஷல்னு நினைக்கிறீங்க?
எல்லாமே வந்து ஒரு முக்கியமான காசுக்காக கருதி எல்லா பொருளையும் வாங்க மாட்டோம், பர்ச்சேஸ் பண்ண மாட்டோம்.
ஓ.
அந்த கம்பெனினா அந்த கம்பெனி தேர்ந்தெடுத்து எல்லாம் நேரடி கம்பெனி தான். பெயிண்ட் முதல் கொண்டு எல்லாமே அப்போ எப்போல்லாம் அப்போ குவாலிட்டியான ஐட்டம் தான் வாங்குவோம்.
எது இருக்கும்.
அப்போவே கேஷ் கொடுத்து டாடா ஸ்டீலில் தான், ஸ்டீல் டாடா ஸ்டீல் தான் பீரோ செய்வோம். தரமான ஆளெல்லாம் சிறு வயசுலேருந்து அவங்க பசங்க வந்து கொஞ்சம் பிள்ளைங்களாம் பெருசாகிடுச்சு.
சரி.
அந்த அளவுக்கு தான் இருப்பாங்க.
சரி. இது எப்படி அப்பா அந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்து நீங்க எடுத்துட்டீங்க?
இல்லைப்பா, நான் தான் ஆரம்பித்தேன்.
ம்.
கவர்மெண்ட் சரியில்லைன்னு ஆ விட்டுட்டு இதை ஆரம்பித்தேன். இப்போ என் பையன் அதை செய்கிறாப்புல. என் பையன் தான் பெரிய இதில் செய்கிறாங்க.
ஆ. சரி.
வுட்டு ஃபர்னிச்சர் செய்கிறது, ஃபைபர் ஃபர்னிச்சர் செய்கிறது, கம்ப்ளீட் வளைக்கிறது, ஆஸ்பத்திரி கட்டல், ஸ்டெப் கட்டல், மெடிக்கல் காலேஜு, ஹாஸ்பிட்டல், காலேஜுக்கு உண்டானது பூரா பெரிய அளவில் செல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். பண்ணிட்டு இருக்கு.
காயத்ரி இண்டஸ்ட்ரீஸ்னு வச்சுருக்காங்க.
நீங்க ஒரு ஸ்டெப் வச்சீங்க, பையன் அடுத்த ஸ்டெப்.
ஆ அதுக்கு மேலே அவங்க அதில் பழகி அது மேலே போய் தனியாக அதை வச்சுருப்பாரு.
சரி.
நிறைய ஆளுகளை வச்சு வேலை செய்கிறாரு. நாலு சொந்த வண்டி வச்சு தமிழ்நாடு முழுவதும் சப்ளை பண்ணுறாங்க.
ம். பரவாயில்ல, பரவாயில்ல. நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் எட்டாவது படிச்சிருக்கேம்மா.
எட்டாவது படிச்சிருக்கீங்க. பிசினஸ் தான் பண்ணணும்.
ஆமாம்மா, எட்டாவது மூணு வருஷம், ஆறாவது மூணு வருஷம் படித்தேன்.
எட்டாவது மூணு வருஷம், ஆறாவது மூணு வருஷம்.
ஆறாவது மூணு வருஷம் படித்தோம்.
அதெல்லாம் படிச்சதுனால தானே இவ்வளவு திறமையெல்லாம் இருக்கு.
ஆமாம், அதெல்லாம் யார் வந்தாலும் இப்போ நீங்களே வந்தாலும் உங்களுடைய வந்து எடை கொடுக்க முடியும். வியாபாரம் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ண முடியும்.
ஆ.
வந்துட்டா ஒரு தடவை வந்துட்டா அவங்க மாமூல் கஸ்டமர் அப்படிங்கிற ஞாபகம் இருக்கும்.
ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா. கடையை சுத்தி பார்த்தேன். எல்லா திங்ஸையும் நான் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்துக்கிறோம். ஆ?
ஆ சரிம்மா.
ஆ, நன்றி.
இது த்ரீ டோர். ஆ இது அஞ்சு அடி வரும். இது த்ரீ டோர் பீரோம்மா.
ஆ.
என்ன இது ஒரு இந்த விலை வந்து இருபதாயிரம் ரூபா வரும்.
இது என்ன பிரைஸுங்கண்ணா வருது? இது என்ன பிரைஸ் வருது?
இருபதாயிரம் ரூபா வருதுங்க.
இருபதாயிரம் ரூபாய். ஏதாவது லெஸ் பண்ணீங்கன்னா எவ்வளவு கொடுக்கலாம்?
வண்டி கொடுப்போம், அனுசரிச்சு கொடுப்போம்.
ஆ, ஆ.
உங்கள் வண்டி வாடகை.
இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே கஸ்டமர் வந்து இவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி வீடியோ எடுக்கிறோம், அப்படியே நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ரொம்பவுமே தரமாக இருந்தனால நம்ம ஊரில் மட்டும் இல்லைங்க, வெளியிலிருந்தும் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் ஆர்டர்ஸும் கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அந்த ஆர்டர் பண்ண பீரோ எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். என்னோடய த்ரோட் கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கனால தான் வாய்ஸ் கொடுக்காமலே வீடியோ கொஞ்ச நாள் பெண்டிங்கில் இருந்துச்சு. அதனால் வாய்ஸ் கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த கஸ்டமரும் பீரோ தான் பார்க்க வந்திருந்தாங்க, பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இதோட ஸ்பெஷல் கஸ்டமர் இன்னொருத்தர் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க, சென்னிமலையில் ஆர்டர் கொடுத்து எடுக்க வந்திருந்தாங்க. அவங்கள நெக்ஸ்ட்டு காட்டுறேன். அவர் ரொம்ப வெக்கப்பட்டார் பேசுறதுக்கு.
நல்லா இருக்குங்களா? நீங்க கேட்ட மாதிரியே இருக்கா?
இந்த பக்கம் பாருங்க. ம், இந்த பக்கம் சொல்லுங்க.
கேட்ட மாதிரியே இருக்கு. நல்லா இருக்கு. சரிங்கண்ணா. கலெக்ஷன் இருக்க கூட ஒண்ணுங்க. இந்த புத்துக்கானது எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். என்ன குவாலிட்டியில வச்சிருக்காங்க, எந்த மாதிரி பிரைஸ்ல இருக்கு, எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது என்ன பிரைஸ் வருது?
இது ரொம்ப பத்தாயிரம் ரூபா வருதும்மா.
பத்தாயிரம் ரூபாய் வருது.
இது ஐயாயிரம் ரூபா வருது.
இங்க வந்து லைட் ஃபிட் பண்ணிக்கலாங்களா?
லைட் பண்ணிக்கிறது.
ஆ.
இது டபுள் கப்போர்டு. இது ஏழாயிரம் ரூபா வருது.
அங்கே ஸ்டீலுக்காக பார்த்தோங்க. இந்த குடோன் வந்து ஃபுல்லாகவே வுட்டுக்காக வச்சுருக்காங்க. Dressing table, office table, computer table, இந்த மாதிரி நிறைய டேபிள்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா வியூவையும் நான் கவர் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரொம்ப வீடியோ லென்த்தாகவும் போகக்கூடாது, கொஞ்சம் ஷார்ட்டாகவும் இருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக முடிஞ்ச அளவுக்கு வீடியோ கவர் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பெட்டு குடோன் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. பெட்டில் வந்து ஸ்ப்ரிங் பெட்டு, மகேந்திரா பெட்டு எல்லாமே பிராண்ட் ஐட்டமாக தான் வச்சுருந்தாங்க. நீங்கள் வந்தீங்கனாலும் முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி கொடுப்பாரு.
கீழே கான்டாக்ட் நம்பர், அவரோட நம்பர்லாம் கொடுக்குறேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். இத்துடன் இந்த வீடியோ முடியுதுங்க. இந்த வீடியோக்கான கொஸ்டின் வந்து கடையோட நேம் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Dhivyamanikandan. நன்றி.